நான் இன்று உனக்கு விதிக்கிற கட்டளை உனக்கு மறைபொருளும் அல்ல, அது உனக்கு தூரமானதும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் வானத்துக்கு ஏறி அதை எங்களுக்கு கொண்டு வருகிறவன் யாரென்று நீ சொல்லத்தக்கதாக அது வானத்திலும் அல்ல. நாங்கள் அதை கேட்டு அதன்படி செய்யும் பொருட்டு எங்கள் நிமித்தம் சமுத்திரத்தை கடந்து அதை கொண்டு வருகிறவன் யார் என்று நீ சொல்லத்தக்க அது சமுத்திரத்துக்கு அப்புறத்திலும் உள்ளதல்ல. நீ அந்த வார்த்தையின்படி செய்யும் பொருட்டு அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆசீர்வாதம் அந்த அது வானத்திலும் அல்ல, அது சமுத்திரத்திலும் அப்புறத்திலும் அல்ல. அது நமக்கு அந்த வார்த்தையின்படி செய்யும் பொருட்டு நீ அது உனக்கு மிகவும் சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவன் தன்னுடைய வார்த்தையை எல்லா மனிதருடைய இருதயத்திலும் அவர் அரு அருளியிருக்கிறார். அது எப்படி அவன் அவனுக்கு மனசில் அவன் அவனிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்குன்னா மனசாட்சியின் மித்தம் கொடுக்கப்பட்டிருக்குது. அதற்கு பின்பு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் வந்து முதல்ல வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தையை கொடுத்த ஜனங்களை தேவன் வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்களை வேதம் தேவர்கள் என்று சொல்லுகிறது. வார்த்தை என்று சொல்லும்போது அது என்னது? வார்த்தை என்று சொன்னால் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது. வார்த்தையும் தேவனையும் பிரிக்க முடியாது. அந்த வார்த்தை தான் மாம்சமாகி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு என்ற பேரில் நம்ம மத்தியில் வந்தார். அவர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் வந்தார். கிருபை எதற்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், கிருபையினாலே தேவன் நம்முடைய பாவங்களை எல்லாத்தையும் மன்னித்தார். அந்த பாவங்களை அவர் தா தானே சுமந்து கல்வாரி சிலுவையிலே நமக்கு மரித்தார். சத்தியம் வந்து நம்மை சரியான பாதையிலே நடத்தி நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. இது மனி மனுக்குலத்திற்கு அருளப்பட்டிருக்கிறது. விசேஷமாக அதை ஏற்றுக்கொண்டவர்கள், அதை எல்லா மனிதரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் அவர் வந்து சொந்தத்தில் வந்தார், அவர் சொந்தமானவர் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்ரவேல் நாட்டில் யூத குலத்தில் அவர் பிறந்து வந்தார். ஆனால் அவரை வந்து யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. ஆனால் அவர் இந்த உலகத்தில் மனுஷனாக வந்தபோது அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் புறஜாதிகள் என்று அழைக்கப்பட்டவர்கள். முதல்ல தேவனுடைய வார்த்தையை கொடுக்கப்பட்டது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அந்த ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்கள். ஆனால் வார்த்தையின்படி அவர்கள் நடக்காத போது அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அதற்கு பின்பு தேவன் திரும்பவும் அந்த ஜனத்திடத்திலே வந்தார். ஆனால் அவருங்க வந்து அந்த வார்த்தையை ரிஜெக்ட் பண்ணாங்க. இயேசு என்ற நாமத்தில் அவர் வந்தபோது, அவர் மனிதனாக வந்தபோது அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் புறஜாதிகள். அதனால் இன்றைக்கி உலகத்தில் வந்து எல்லா மனிதர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படியான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகிறார்கள். தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் நாம் தேவர்கள். நம்முடைய வா இருதயத்தில் இந்த தேவனுடைய வார்த்தையை வைத்து வாயில் நம்ம பேசும்போது நமக்கு ரட்சிப்பு உண்டாகிறது, மீட்பு உண்டாகிறது. உங்கள் எல்லா பிரச்சனையின் முடிவும் தேவனுடைய வார்த்தையிலே இருக்கிறது. தேவனுடைய வசனத்தை எடுத்து இருதயத்தில் வைக்க வேண்டும். இருதயத்தில் வைக்கும்போது அது நீதி உண்டாக்குறது. வாயினாலே அறிக்கைப்படும்போது அது ரட்சிப்பு உண்டாக்குறது. இந்த ரட்சிப்பை பெறும்படியாக நம்ம வந்து மலையை கடந்து போக வேண்டியது அவசியம் இல்லை, சமுத்திரத்தை கடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் சமீபமாய் உன் இருதயத்திலும் வாயிலும் இருக்கிறது. ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதை விரும்புகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வார்த்தைகளை குறித்து கவனமாயிருங்கள். தேவனுடைய வார்த்தையை பேசுங்கள். வார்த்தையினால் வரும் ஆசீர்வாதத்தை சுதந்திரிங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.